தமிழ் சினிமாவில் ஒரு சில படங்கள் எப்போது பார்த்தாலும் புதிதாக பார்க்கும் அனுபவத்தை கொடுக்கும். ஒரே நாளில் எத்தனை முறை பார்த்தாலும் சலிப்பை ஏற்படுத்தாது எனும் அளவிற்கு உணர்வை கொடுத்த சில படங்களும் இருக்கத்தான் செய்கிறது. அவற்றில் சசிகுமார் இயக்கத்தில் வெளியான சுப்பிரமணியபுரம் படமும் அந்த வரிசையில் ஒரு படம். இந்த படம் கடந்த இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு ஜூலை மாதம் நான்காம் தேதி வெளியானது. படம் வெளியாகி இன்றோடு பதினாறு ஆண்டுகள் முடிவடைந்தாலும் இத்தனை படக்குழுவினரும் படத்தின் ரசிகர்களும் கொண்டாடி வருகின்றனர். படத்தில் சசிகுமார், ஜெய், கஞ்சா கருப்பு, சமுத்திரக்கனி, சுவாதி உள்ளிட்டோர் நடிப்பில் கடந்த இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு வெளியானது. இந்த படத்திற்கு தமிழ்நாடு முழுவதும் மக்கள் மத்தியில் பெருத்த வரவேற்பு கிடைத்தது. குறிப்பாக எண்பதுகளில் இருந்த மதுரையை படம் வெளிச்சம் போட்டு காட்டியதால் படம் முழுக்க முழுக்க மதுரை ரசிகர்களால் கொண்டாடி தீர்க்கப்பட்டது. எண்பதுகளின் மதுரை மண்ணை தத்ரூபமாக கண்முன்னே கொண்டு வந்து நிறுத்திய சுப்பிரமணியபுரம் படத்தில் சசிகுமார் இயக்குநராக அறிமுகமானார். அவரே நடித்து இந்த படத்தை தயாரித்தும் இருந்தார். மதுரை மண்ணின் அரசியல், அதிகாரம், இளைஞர்களுக்குள் இருந்த நட்பு, அன்பு, காதல், துரோகம் உள்ளிட்ட மதுரை மண்ணின் வாசத்தை ரசிகர்களின் மனதில் விதைத்த திரைக்கதைதான் சுப்பிரமணியபுரம். படத்தின் கதை மற்றும் திரைக்கதைக்காக மட்டும் இல்லாமல் படத்தின் ஆர்ட் டைரக்ஷன் டிபார்ட்மெண்ட் துறையிலும் சசிகுமார் மிகுந்த கவனத்தை செயல்படுத்தினார். கதாபாத்திரங்களின் பேச்சு மொழி தொடங்கி நக்கல் நையாண்டி வரை அனைத்துமே ரசிகர்களால் பெரும் பாராட்டை பெற்றது. இந்த படத்தின் மூலம் சசிகுமாரின் பேராசிரியராக இருந்த ஜேம்ஸ் வசந்தன் இசையமைப்பாளராக அறிமுகமானார். இந்த படத்தின் பாடல்கள் அனைத்தும் ரசிகர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்றது. குறிப்பாக கண்கள் இரண்டால் பாடலுக்கு நல்ல வரவேற்பு கிட்டியது. இந்நிலையில் படம் ரிலீஸ் ஆகி பதினாறு ஆண்டுகள் ஆனதை கொண்டாடும் விதமாக படத்தின் இயக்குனர் மற்றும் தயாரிப்பாளரான சசிகுமார் தனது எக்ஸ் பக்கத்தில் சுப்பிரமணியபுரம் படத்தின் படப்பிடிப்பின் போது எடுத்த புகைப்படங்களை பகிர்ந்து ஸ்வீட் சிக்ஸ்டீன் சுப்பிரமணியபுரம் என்றுமே மறக்க முடியாத ஜூலை நான்கு என்று பதிந்திருக்கிறார். இந்த படத்தை என்றுமே மறக்க முடியாத அளவிற்கு மாற்றிய அனைவருக்கும் நன்றி எனவும் எக்ஸ் பதிவில் குறிப்பிட்டிருக்கிறார். சசிகுமாரின் இந்த பதிவிற்கு இயக்குனரும் நடிகருமான சேரன் தனது எக்ஸ் பக்கத்திலிருந்து வாழ்த்துக்கள் கூறியதோடு மட்டுமல்லாமல் சுப்பிரமணியபுரம் படத்தின் இரண்டாம் பாகத்தினை எடுக்கலாமா எனவும் கேள்வி எழுப்பி சந்தோஷத்தை வெளிப்படுத்தியிருக்கிறார். அதாவது வாழ்த்துக்கள் தம்பி, நம்ம சுப்பிரமணியபுரம் டூ எடுக்கலாமா, ரசிகர்கள் எதிர்பார்க்கிறார்கள், சீக்கிரம் வர்றேன் என பதிவிட்டிருக்கிறார். சேரனின் இந்த பதிவுக்கு இணையதளவாசிகள் கமெண்ட் செய்து வருகின்றனர். குறிப்பாக ஒரு சிலர் கேட்பதற்கே ஆனந்தமாக இருக்கிறது, பார்ப்பதற்கு ஆவலாகவும் இருக்கின்றோம் என கமெண்ட் செய்திருக்கிறார்கள். மற்றொருவர் சேரன் மற்றும் சசிகுமார் காம்போ நன்றாக இருக்கும், நடக்கட்டும், காத்திருக்கிறோம் என்றும் பதிவிட்டிருக்கின்றார்கள். மேலும் இதுபோன்ற வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.